நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
எல்லார் வீட்லேயும் எல்லா விதமான மல்லி செடியும் வளர்க்க முடியாது. மல்லி செடியிலேயே எப்படியும் ஒரு இருபது வெரைட்டிக்கு மேலே மல்லி செடி இருக்குது. நித்திய மல்லி, ஜாதி மல்லி, முல்லை, அடுத்தது வந்துட்டு நந்தியாவட்டை, பாரிஜாதம், மல்லி, குண்டு மல்லி, மதுரை மல்லி, செண்டு மல்லின்ட்டு ஊறுப்பட்ட மல்லி வெரைட்டிஸ் இருக்குது. இதை எல்லாத்தையுமே நம்மளால் வளர்க்க முடியாது. ஆனால் வளர்க்குற மல்லி செடியில் சூப்பராக மொட்டுக்கள் வைக்கவும் நிறைய துளிர் எடுக்கவும் நம்மளால் கொண்டு வர முடியும். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பரான அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபர்டிலைசர் பார்க்க போகிறோம். இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு என்னோடய ஓன் மேட் ஃபர்டிலைசர். வீட்டில் ரெடி பண்ண செடிக்கு வேஸ்ட்டாக இருந்துச்சு, செடிக்கு கொடுத்தேன். கொடுத்த உடனே ரிசல்ட்டு வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. சரி, திருப்பி இதை வீடியோ போட்டு உங்களுக்கு கொடுக்கலான்றதுக்கு தான் இந்த வீடியோ போட்டது. உண்மையிலே ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான வீடியோவாக இருந்துச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மல்லிக்கான ஃபர்டிலைசர் தான். இந்த மல்லிக்கான ஃபர்டிலைசரை வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ஒரு ஒரு பாயிண்ட்டும் சொல்லியிருக்கேன். ஸோ அதை உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவோட திப்பி தாங்க. அதாவது தேங்காய் பால் எடுத்தேன், அதோட திப்பி இருந்துச்சு, தூக்கி போட மனசு இல்லை, அதனால் வந்துட்டு தேங்காய் திப்பியை எடுத்துட்டேன். சரிங்களா? தேங்காய் திப்பியோட இப்போது நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அடுத்த பொருள்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை வந்துட்டு ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோங்க. நீங்கள் வெல்லம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நுணுக்கிட்டு தூளாக்கிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். சரிங்களா? ஒரு மூடி தேங்காய் திப்பி எடுத்துகிட்டு கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு பிசைஞ்சு வச்சுருங்க. பிசைஞ்சிட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குட்டி குட்டி உருண்டை மாதிரி பிடிச்சி வைக்க போகிறோம். ஒரு பத்து உருண்டை வந்தால் பத்து விதமான மல்லி செடிக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு உருண்டை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க.
ஏற்கனவே திப்பி இந்த மாதிரி நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த திப்பியில் கொஞ்சம் பால் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் கொஞ்சம் புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. இப்போ இந்த உருண்டைங்கள்லாம் பிடிச்சிட்ட பிறகு இதை என்ன பண்ணணும், அப்படியே எடுத்துகிட்டு போய் செடியில் போடக்கூடாது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு வெயிலில் ஒரு டூலேருந்து த்ரீ ஹவர்ஸ் நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு கொண்டு வந்து இன்னொரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இப்போ நல்லா ஃபுல்லாத்தையும் உருண்டை பிடிச்சிட்டு அதை எடுத்துகிட்டு போய் ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் மே மேலே கூட ஆகலாம், ஒரு ஏழு மணி நேரம் கூட நீங்கள் சன்லைட்லேயே வைக்கலாம். டைரக்ட் சன்லைட்டில் வைங்க. வச்சிட்ட பிறகு ஏழு மணி நேரம் ஆன பிறகு கூட நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் செடிங்களுக்கு வச்சு விடலாம். இப்போ நான் மொத்தத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு உருண்டை வந்தது. ஸோ இது எல்லாமே என்னோடய மல்லி செடிக்கு நான் வச்சுருவேன். என்கிட்ட எப்படியும் வந்துட்டு ஒரு பதினஞ்சு வெரைட்டி ஆஃப் மல்லி வெரைட்டி இருக்குது. ஸோ அதில் நான் வச்சு விட்டுருவேன். இப்போ வந்துட்டு அடுத்த பொருளை நம்ம எடுத்துக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? நான் வெயிலில் காய வச்சுருக்கேன் பாருங்கள், கலரும் மாறி இருக்குது. அடுத்த பொருளாக நம்ம எடுத்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு தான். ஏன் வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, தேங்காயில் வந்துட்டு எறும்பு வர ஜாஸ்தி எறும்பு வரும். அதை டைரெக்டாக நம்ம செடிக்கு போடவும் முடியாது. அதனால் வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ வேப்பம் புண்ணாக்கோட எடுத்து திருப்பி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதை எடுத்துகிட்டு போய் நம்ம செடிக்கு வச்சு விட்டுறலாம். இந்த ஒரு ஃபர்டிலைசரில் இவ்வளோ வேலை நம்ம செய்யணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட தேங்காய் புண்ணாக்கு அவைலபிளாக இருக்குது. அதை நீங்கள் வாங்கி வேப்பம் புண்ணாக்கோட மிக்ஸ் பண்ணி தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் பிடிச்சி வச்சுட்டேன். இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கிற நம்ம மல்லி செடிங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு ஒரு செடிக்கு ஒரு ஒரு உருண்டை கொடுத்து விடுங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவாக இருந்துச்சு நான் கொடுக்கும்போது. நான் கூட என்னமோ நினச்சேன், ஆனால் ரிசல்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நிறைய முட்டுக்கள் வச்சுருந்துச்சு. இப்போ இதில் என்னென்ன இருக்குது, ஏன் கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். தேங்காய் புண்ணாக்கில் வந்துட்டு என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து இருக்குது. ஸோ அதே தான் இந்த தேங்காய் கலவையிலையும் இருக்குது, தேங்காய் திப்பிலையும். நம்ம வந்துட்டு இது இருக்குது இல்லைங்களா, தேமோர் கரைசல். அந்த தேமோர் கரைசலில் தேங்காய் பால் எடுப்போம். ஸோ அதுலேயும் வந்துட்டு என்பிகே சத்து இருக்குது, ப்ளஸ் ஒரு ஆசிட் கண்டென்ட் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த திப்பிலையும் என்பிகே சத்து இருக்குது. அடுத்தது வந்துட்டு மெக்னீஷியம் சத்தும் இருக்குது. கூடவே வந்துட்டு அயன் சத்தும் இருக்குது. சரிங்களா? இதை நம்ம வந்து வெறும் தேங்காவாக போட போகிறதில்ல, இல்லை தேங்காய் திப்பியாக போட போகிறதில்ல. இதில் கூட சேர்ந்து நம்ம வேப்பம் புண்ணாக்கு ஆட் பண்ணியிருக்கோம். வேப்பம் புண்ணாக்கு வந்து நைட்ரஜனாகவும் செயல்படும், அதே மாதிரி பூச்சி த பூச்சி வெரைட்டியாகவும் செயல்படும். ஸோ நம்ம வேப்பம் புண்ணாக்கும் கலந்துருக்கோம். அடுத்தது நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். நாட்டு சர்க்கரை வந்துட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களில் இருக்கிற மண்ணில் இருக்கிற மண்புழு இருக்குது பாருங்கள், அதுக்கு ஒரு நல்ல உணவாகும். அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கோம். ஸோ இது மூணுமே சேர்த்து கொடுக்கும்போது எல்லா விதமான சத்துக்களும் நம்ம மல்லி செடிங்களுக்கெல்லாம் போயிட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் யூஸ் ஆச்சுங்க.
இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தா போதும். இதை வந்து டெய்லி ரொட்டீனாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுத்தாலே போதும். இதோட சத்து பொறுமையாக செடிங்களுக்கு வேருக்கு போய் வேர்லேருந்து சத்துக்களை வந்து இலை வழியாக நம்மளுக்கு நம்ம செடிங்களுக்கு கொடுத்துரும். ஒரு ஒரு உருண்டை ஒரு ஒரு செடியில் வச்சுட்டு நீங்கள் தண்ணி ஊற்றி விட்டுருங்க. நீங்களும் இந்த ஃபர்டிலைசரை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.